Guys, welcome back to Yogi cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரோட்டு கடை restaurant style chicken sixty five தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரை சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து one table spoon chilli masala சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கார்ன் மாவு சேர்த்துக்கோங்க. டூ டேபிள் ஸ்பூன் இல்லை த்ரீ டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு எக் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எல்லாத்துக்கும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. ஃப்ரீசரில் வச்சு ஆஃப் அன் ஹவர் எடுத்தாலும் ஓகே தான். வெளியே அப்படியே ஒரு ஒன் ஹவர் வச்சாலும் ஓகே தான். இன்றைக்கி நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சிக்கனை போட்டுக்கலாம். அப்போ தான் சிக்கனில் மசாலா பிரிஞ்சும் போகாது, சட்டிலே ஒட்டாது. அதனால் நல்லா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் மாறினே சிக்கனை வந்து பெரட்டி போட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறினே சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கனை எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அப்படியே ரோட்டு கடையிலலாம் சாப்பிடுவோம்ல அந்த டேஸ்ட் இருக்குது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா பாய்.